ஜாக்லினோட மாரல் கிளாஸில் வந்துட்டு ஜாக்லின் வந்து விஜய் விஷாலை எழுப்பி விட்டு, நீங்கள் யாருக்கு மாரல் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் விஷால் எல்லாருக்குமே கிடைச்ச ஒரே ஆள் நம்ம முத்துக்குமரன் தானே, ஸோ முத்துக்கு தான் சார் டீச்சர் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டீச்சரும் வந்துட்டு ஓகே சொல்லுங்கள் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, தலைவங்கிறது ஒரு கூட்டத்துக்கு தலைவன் தானாக உருவாகணும். நம்மளாக வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லி சொல்லி பேசி பேசி நம்மளை நம்மளாவே தலைவனாக நினச்சிக்க கூடாது. நம்ம முதல்ல ஒரு கூட்டமாக சேர்த்து ஒரு தலைவனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முதல்ல நம்மளே நம்மளை தலைவன் நம்பலைன்னா மற்றவங்க நம்மளை தலைவன் எப்படி நம்புவாங்க? அவரோட கான்செப்டே தப்பு. முதல்ல நம்ம நம்மளை தம் தலைவனாக உணரணும், அப்புறம் தான் அது மற்றவங்கக்கிட்ட அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ முத்துக்கு இப்படி சொன்னோடனே முத்துக்குமரன் சும்மா இருப்பாரா கேட்டுட்டு உடனே வந்துட்டு அதுக்கு முன்னாடியே ஜாக்லின் சொல்கிறாங்க, இல்லை கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள், மாரல் சொல்கிறதுன்ட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. சொன்னோடனே அங்கே இந்த வியாபாரம் ஆகலை வியாபாரம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் விற்று போகலப்பா விற்கலப்பா நீ சொல்கிறது வேறு ஏதாவது நல்லதாக சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு திரும்பவும் விஜய் விஷால் அதே ரிப்பீட் பண்ணுறாரு. ரிப்பீட் பண்ண உடனே வயித்தெரிச்சல் மேம் வயித்தெரிச்சல் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு செம்மையாக சொல்கிறாரு. நம்மளோட மைண்ட் வாய்ஸை கரெக்டாக கேட்ச் பண்ணி சொல்கிறாரு. உண்மைதான் முத்துக்குமரன், உங்கள் பேரில் எல்லாருக்கும் வயித்தெரிச்சல் தான், அதில் தான் எல்லோரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்படியாச்சும் உங்களை டவுன் பண்ணணும் டவுன் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இந்த அளவு கூட அறிவில்லை. நீங்கள் ரொம்ப டவுன் பண்ணாமல் சும்மா விட்டாலே கூட பேசாமல் அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் டவுன் பண்ண புஷ் பண்ண புஷ் பண்ண புல் பண்ண புல் பண்ண தான் எல்லாருக்கும் வந்து இன்னும் முத்து மேலே உள்ள இது கூடும், ஓட்ஸ் ஜாஸ்தியாகும். அது கூட அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு இத்தனை சீசன் பார்த்துக்கிட்டும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.